Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாள் முன்னாடி ஒரு ஃப்ரூட்டோட வீடியோ இட்டிருந்தேன். இதுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு வீடியோ. இந்த ஃப்ரூட் அது. அப்போ எனக்கு ஒரு கமெண்ட் வந்து இந்த ஃப்ரூட்டோட பேர் என்னன்னு சொல்லி, என்னை சப்ஸ்கிரைபர்னா நினைக்கிறேன். ஏன்னா என்ன வீடியோ எல்லாம் காணாറുണ്ട്, எல்லா வீடியோக்கும் கமெண்ட் இடாറുണ്ട്. அப்போ அந்த கமெண்ட்லேருந்து தான் எனக்கு தெரிஞ்சு, அப்போ சப்ஸ்கிரைபராக தான் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு இந்த ஃப்ரூட்டோட பேர் சொல்லி இருந்தது. இது வில்வ பழம்னு சொல்லி அவங்க கமெண்ட் விட்டுருந்து. இந்த பேர் வந்து நான் ஆல்ரெடி கேட்டுட்டுண்டு. ஆனால் இந்த ஃப்ரூட்டு தான் அந்த வில்வ பழம்னு சொல்லி இந்த எனக்கு தெரியாது இதாக்காதுன்னு. ஆனால் அந்த பேர் கேட்டுட்டுண்டு. அப்போ அது வந்து வில்வ மரத்தில் வார ஒரு ஃப்ரூட்டு. வில்வ மரம் எல்லாருக்கும் தெரியும். ஹிந்துக்கள் எல்லாம் பூஜைக்கு முக்கியமாக பயன்படுத்துகிற ஒரு இலையாக்கும் அந்த வில்வ மரத்தோட இலை. அப்போ அதில் வர ஃப்ரூட்டு இந்த வில்வ பழம். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சம்மரில் வரும். சம்மரில் இதை ஜூஸ் பண்ணி குடித்தா நமக்கு உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும். அது போயிட்டு நமக்கு இந்த மஞ்சள் நோவுன்னு எங்களை ஊரில் சொல்லுவோம், மஞ்சள் காமாலை, அதுபோல் அந்த நோய் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. லிவருக்கு இது ரொம்ப நல்லது. இதுக்கு ஜூஸൊക്കെ போட்டு குடித்தது ரொம்ப நல்லது. அது போயிட்டு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதை வந்து இந்த ஃப்ரூட்டுக்கு பேர் தெரிஞ்சப்போ இதை வந்து ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணலன்னு சொல்லலாம் இதை பற்றி. எங்களை ஊரில் நான் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். பிளாங்கான்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த பிளாங்கா தான் இது. நம்பவே முடியலை எனக்கு. பிளாங்கான்னு சொல்லி நாங்கள் பச்சையிலே அதை தள்ளி உடச்சி உப்பெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். அந்த பிளாங்கா பழுக்குമ്പോൾ இப்படி இந்த ஃப்ரூட்டுன்னு தெரியாது. ஏன்னா எங்களை ஊரில் இப்படி பழுத்து நான் பார்த்துட்டு இல்லை, பச்சையில் எல்லோரும் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அது இல்லை, ரேர் ஆச்சு. அப்போ அதே ஃப்ரூட்டு அதே பிளாங்கா தான் இது. ஏன்னா நான் நார்த் இந்தியன் வீடியோ நான் ஒன்று பார்த்தப்போ அந்த பச்சை இல்லை அவிய வந்து அதை நல்லா சுரண்டி எடுத்து உப்பு மிளகு எல்லாம் போட்டு அவிய அப்படி சாப்பிடுற ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அப்போ அந்த பிளாங்கா தான் இந்த ஃப்ரூட்டு. எங்களை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் வந்து இந்த ஃப்ரூட்டு பார்த்துட்டு இல்லைன்னு இல்லை, அங்கே இல்லை. ஆக்சுவலி நான் பார்க்கல, இல்லைன்னு நினைக்கிறேன். அதுകൊண்டு இந்த ஃப்ரூட் என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ இதுதான் சின்ன வயசில் நாங்கள் சாப்பிட்ட பிளாங்கன்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. அப்போ இந்த ஃப்ரூட்டை பற்றி சொல்லி தந்த என்னை சப்ஸ்கிரைபருக்கு thanks. இல்லைங்க நான் எனக்கு தெரிஞ்சிருக்காது இதுதான் அந்த ஃப்ரூட்டுன்னு. அப்போ நான் முதல்ல என்ன செய்தேன்னா, இதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவில் எடுத்தேன். ஷார்ட்டாட்டு இது போடலாம், இதோட பேரெல்லாம் போட்டு நமக்கு ஷார்ட்டாட்டு எடுக்கலான்னு. ஆனால் ஷார்ட் வீடியோ வந்து 1 மினிட் தான் நமக்கு முடிக்கணும். அப்போ அது முடியலை. அதுകൊண்டு நான் நினச்ச ஒரு குட்டி வீடியோ எடுக்கலான்னு அப்படி ஒரு சின்ன குட்டி வீடியோ எடுத்து இதை எடுத்தேன். அப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன எல்லாரும் என்ன சேனல் சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.